ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இப்போ நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டாவது தேதி அன்னைக்கு திருக்கணித பிரகாரமும், மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு வர ரிஷப ராசியிலிருந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகக்கூடிய தருணம் அந்த குரு பெயர்ச்சி. அப்போ ஏற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தோம்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமல வாழ்த்து மகிழ்வுடன் அருள்வாய், பிருகஸ்பதி யான குரு பரமநேசா கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். இது குருவனுடைய ஸ்லோகம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு பார்த்தோம்னா கஹாரஸ்யாம் தகாரத்வாத், அதாவது காங்கிற வார்த்தை இருளை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இருள், அறியாமைங்கிற இருள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இருட்டு அப்படிங்கிறது, தெளிவில்லாத வெளிச்சமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்ல, அதெல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமானவர் இந்த குரு பகவான். குருங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இருளை போக்கக்கூடியவர் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ஜாதகத்திற்கு ஒன்பது கிரகங்கள்ல மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம் குரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வாங்க. குரு பகவானுடைய பார்வை இருந்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னால் ஒரு கெட்ட கிரகத்தினால் ஏற்படுகிற தோஷங்கள் இருந்தால் அந்த கெட்ட கிரகத்தினுடன் இந்த குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த கெட்ட தோஷம் விலகிடும். செவ்வாய் தோஷங்கிறாங்க. ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. ரெண்டாவது குருவனுடைய பார்வை, குரு பார்க்கக்கூடிய பார்வை, இரண்டாம் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, பதினோராம் பார்வை, இந்த பார்வை அந்த ராசியின் மீது படும் பொழுது அந்த இடத்துல என்னென்ன தீங்குகள் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அதை குரு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். குரு அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில படிப்பை கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரே நல்ல கிரகம் இந்த ஒன்பது கிரகத்தில் குரு பகவான் மட்டும்தான்.
அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாவார். வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறார். பன்னிரெண்டு ராசிக்கும் நன்மைகளை தருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் முழுதாக பார்த்து நல்ல பலன்கள் இருக்கிறவங்களும் சரி, பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய பலன்களை கொண்டவர்களும் சரி, தாராளமாக ஒருமுறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு நமக்கு என்னென்ன நன்மை தீமைகளை நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த thulam rasi நேயர்களுக்கு வணக்கம். நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் குரு பகவான். மிகச் சிறப்பான கிரகம். நம் வாழ்நாளிலே நமக்கு தேவையான நன்மைகள் அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு போறார். அதுதான் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அந்த குரு பெயர்ச்சி thulam ராசியான நமக்கு நன்மையை தருமா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறேன். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பன்னிரெண்டாம் நாள் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அப்படி போகும்போது அடுத்த ஒரு வருஷத்துக்கு அதில் தான் இருக்கார். அடுத்த ஒரு வருட காலம் நம்ம thulam ராசிக்கு என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக பொதுவான பலன்களாக நம்ம பார்க்க. இது பொது பலன். துலா ராசிக்காரங்க அத்தனை பேர். அது போக அவரவர்களுக்கென்று சொந்த ஜாதகம் இருக்கும். அதில் தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மைகளை தீமைகளையும் தெரிந்து கொள்ள முடியும். எந்த யூடியூப்பில் எந்த ஜோதிடர் பேசினாலும் இது ஒரு மேலோட்டமாக பொதுவாக தான் சொல்ல முடியும். இதே தான் நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. அப்படி பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டு முழுவதும் thulam ராசியான உங்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் மறைந்து கொண்டு பலவிதமான இன்னல்களையும் இடையூறுகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் செய்து கொண்டிருந்தார். தற்சமயம் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். இப்போ மிகச்சிறப்பு. ஓடிப்போனவனுக்கு ஒம்போதுல குரு, அகப்பட்டவனுக்கு அட்டமத்துல சனி அப்படிங்கிறது வாக்கியம். அப்போது கஷ்டங்களை எல்லாம் விட்டு ஓடுறவன் எல்லாத்தையும் விட்டு தொலைச்சிட்டு அனுபவிச்சு எல்லா கஷ்டத்தையும் பட்டு ஆஞ்சு ஓஞ்சு வந்து உட்கார்ந்துருக்கிறவனுக்கு ஒம்போதுல குரு வந்தால் எவ்வளவு யோகங்கள் அடிக்குமோ அந்த யோகா வருது இந்த குரு பயிற்சி. மிக மிகச் சிறப்பு. இதில் என்ன நல்ல பலன்கள் தீய பலன்கள் இதனுடைய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கிறோம். இது சொல்லக்கூடிய பலன்கள் நான் சொல்வதில்லை. அதாவது பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர். இந்த புலிப்பாணி சித்தர் தான் இதனுடைய இலக்க உரையை பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன்னுடைய பாடல் வரிகளில் எழுதிட்டு போயிருக்க. என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத அப்படி பார்க்கும் பொழுது பாடல்கள் என்ன சொல்றார்?
ஒன்பதாம் இடத்திற்கு குரு வரும்பொழுது மன்னவனும் நவபேரில் ஆச்சாரன் மன்னன் ஞானி அன்றும் மன்னராலே ஞானி என்றும் மன்னராலே லாபம் வந்தோன் மாநிலத்தில் ஓங்கி நிற்பான் தாஜே. மிகச்சிறப்பு. ஒன்பதாம் இடத்துக்கு வரும்பொழுது ராஜகா அவன் வந்து சன்னியாசியாக இருந்தால் கூட, ஞானினா சன்னியாசி, சன்னியாசியாக இருந்தால் கூட ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாராம். ராஜாவுக்கு சமமான வாழ்க்கையை, ராஜ மரியாதை, ராஜ சன்மானம், ராஜாங்கம், ராஜா எப்படி வாழ்வான் அந்த மாதிரி வாழ்க்கை அவன் சன்னியாசியாக இருந்தால் கூட அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் ஞானியாக இருந்து அப்படிங்கிறதான் பாடல்கள் சொல்லியிருக்கார். விளக்க முறையில் பார்க்கும் பொழுது என்ன போடுறார், எடுத்த உடனே பணவரவு அதிகம் ஏற்படும், பொருளாதார உயர்வு உண்டாகும், தன வருவாய் வருவாய் திருப்திகரமாக இருக்கும், வருமானத்துக்கு பஞ்சமில்லை, அதிகமாக வருவாய் ஏற்படும், சிறப்பாக வாழலாம். கடந்த ஆண்டுப்பட்ட கஷ்டத்துக்கு இந்த ஆண்டு மிக மிகச் சிறப்பு, பொருளாதார உயர்வை கொடுக்கிறார். சுப கல்யாண நிகழ்ச்சிகள்னு கலந்து கொள்ளலாம். வீட்லேயும் சுப கல்யாண நிகழ்ச்சிகள் நடக்கும், ஏற்பாடு செய்வோம். நமக்கும் கல்யாணம் நடக்கும். நாம் திருமணம் ஆகாமல் இருந்தால் நமக்கும் திருமண பிராப்தி, சுப நிகழ்ச்சிகள், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தி பார்க்கிறது, பெரியோர்களுக்கு அறுதா கல்யாணம் பண்ணுறது, காது குத்துறது, இந்த மாதிரி என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் இருக்கோ அத்தனையும் வீட்டிலேயே நடத்தலாம். நாமளும் நடத்திக்கலாம். நமக்கும் திருமண பிராப்தி, விரும்பிய வரனை அடையக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். இது மிகச்சிறப்பு. சிறந்த காரியங்களை செய்து செல்வாக்கு பெறுவீர்கள். ஊருக்குள்ளே செல்வாக்கு, பேர் புகழ் வாங்குறதுனா சிறந்த காரியங்களை செய்யணும். எல்லாரும் பாராட்டத்தக்க வியக்கத்தக்க காரியத்தை நம்ம செஞ்சோம்னா பரவாயில்லடா, சூப்பராக பண்ணிட்டான், நல்லா நேம் வாங்கிட்டான், பரவாயில்ல, அருமையாக இருக்குது, இப்படியெல்லாம் ஒரு பெயர் வாங்குறதுக்கு ஒரு நேரம் காலம் வந்தால் தான் வாங்க முடியும். இப்போ சிறந்த காரியங்களை செய்து பெயர் செல்வாக்கு புகழை அடையக்கூடிய ஒரு நேரம் போதில் குரு வரும் பொழுது மக்கள் மத்தியில் நல்ல புகழும் செல்வாக்கும் ஏற்படக்கூடிய காலம் இது அப்படின்னு போட்டிருக்காரு. மக்கள் மத்தியினா அதாவது நம்ம பொதுவாக ஒரு அரசியல் இருக்கிறது, அதில் வந்து மக்களுக்கு தேவையானதை செய்வது, எல்லா மக்களும் நம்மளை பாராட்டுறது, இதெல்லாம் துளாராசியாக இருந்து இப்போ இறங்கி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அரசியலில் இறங்கலாம், மக்களுக்கு நன்மை செய்யலாம், இந்த மாதிரி பொது காரியங்களில் ஈடுபடலாம், பொது நலன் கருதி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று நம்ம வாழ்க்கைக்கு உறுதுணையாக நல்ல பெயரும் புகழும் வருமானத்தையும் கொடுக்கும். மிக மிக யோகம் அப்படின்னு போட்டிருக்கு. வாரிசு இல்லாத தம்பதிகளுக்கு கண்டிப்பாக வாரிசு பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே மாதிரியே புதிதாக ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரக பிரவேசிக்கின்றது, இந்த அமைப்புகளை கொடுக்கிறது. அதே மாதிரி திறமை, நமக்கு தனி திறமை உண்டாகும். ஒரு நூறு பேர் இருந்தால் நம்ம தனியாக வெளிப்படுவோம். அந்த இடத்துல நம்ம திறமை வெளிப்படும் இல்லைங்களா? பிறனை வேலை வாங்குதல், ஏவுதல். நம்மக்கிட்ட வந்து எல்லோரும் வேலைக்கு செய்வாங்க, சேருவாங்க. நாம் பத்து பேர், நூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், லட்சம் பேரை வச்சு டீம் லீடிங் பண்ணுறது.
அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குற, பிறகு சொல்லிக் கொடுக்கறது, வேலை வாங்குறது, இந்த மாதிரி ஒரு பெரிய பதவியில் இருக்கிறது, அந்த மாதிரி அமைப்பை கொடுக்குறார். தொழிலில் தலைமை ஸ்தானம் ஏற்படும். நம்ம என்ன தொழில் செய்தாலும் அதில் தலைமை ஸ்தானம், நிர்வாகத்திறமை, ஹெட் ஆஃப் the department, அந்த மாதிரி அமைப்புங்கிறத கொடுக்குறார். பூமி லாபம் ஏற்படும். விவசாயங்கள் செழிக்கும். விவசாயிகளாக இருந்தால் விவசாயங்கள் செழிக்கும், கவலையப்பட வேண்டியது. ஸ்திரீ லாபம், பெண்கள் சேர்க்கை, திருமண பிராப்தி இதெல்லாம் உண்டாகும். உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, மேலதிகாரிகளிடம் பாராட்டு குவியும், மேலதிகாரிகளுடைய நட்பு, புதிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறார். பண லாபம், சில பேருக்கு தொழிலுக்காக இன மாற்றல், சொந்த தொழிலை விரிவுபடுத்துதல், பல இடங்களில் கிளைகளை அமைத்தல், இதெல்லாம் இருக்கு. சுக ஜீவனம், நல்ல நேரத்துக்கு சாப்பாடு, நல்ல தூக்கம், என்னென்ன தேவையோ அனைத்தும் மாறி வழங்குறார். சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இந்த பூலோகத்தில் வாழ்வதற்கு நமக்கு என்ன தேவையோ அனைத்துமே வாரி வழங்குறார். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். பலவிதமான காரணங்களால் முன்னாடி இருந்த வருடங்களில் கிரகங்களுடைய சேர்க்கையினால் நமது குடும்பம் பிரிந்திருந்தால் அந்த குடும்பம் ஒன்று சேரும். தட்டி சென்ற திருமணம் சீக்கிரம் நடைபெறும். ரொம்ப நாளாக தட்டி போயின்னு இருக்கிற திருமணம் உடனடியாக இந்த குரு பயிற்சி ஆனோடனே டக்கு டக்குன்னு எல்லா ஏற்பாடுகளும் நடந்து திருமண யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். அயல்நாடு செல்ல விரும்பக்கூடியவர்கள் வெளிநாடு தாராளமாக செல்லலாம். அயல்நாட்டில் பதவி வகிக்கலாம், தொழில் துவங்கலாம், இந்த மாதிரி சுற்றி பார்க்க போகலாம். வெளிநாட்டு பிரயாணம் இந்த வருஷம் கண்டிப்பாக உண்டு துளாராசிக்கு. மூடிய நிறுவனங்கள் தன்னால் இழுத்து மூடி வச்சிருந்த நம்ம ஆஃபீஸாக இருக்கட்டும், தொழிற்சாலையாக இருக்கட்டும், ஃபேக்ட்ரி, ஃபவுண்டரி, இண்டஸ்ட்ரீஸ், இந்த மாதிரி நிறுவனங்களாக இருக்கட்டும், மீண்டும் திறப்பு விழா செய்து அதில் மீண்டும் தொழிலை துவங்கலாம். சகல சௌபாகியங்களும் நிறைவாக ஏற்படும். இந்த ஒன்பதாம் குரு உங்களை மிக மிக அனைத்து சகல வசதிகளையும் கொடுக்குறார் அப்படின்னு போட்டார். ஒரே வார்த்தை, என்னென்ன தேவையோ அனைத்தும் கொடுக்குறார். மிக மிக சிறப்பான ஒரு நேரம் இந்த ஒரு ஆண்டு thulam ராசிக்கு, கவலையே வேண்டாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சு, பருத்தி, ஜவுளி, டெக்ஸ்டைல், உலோகம், இரும்பு, பித்தளை, தங்கம், வெள்ளி, ஸ்டோன்ஸ், நகை வியாபாரிகள், ஜுவல்லரி வச்சிருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வங்கி பேங்கில் வேலை செய்கிறவங்க, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், புதுக்கள் வாங்கல், இந்த மாதிரி தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமான ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு போட்டிருக்கு. நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது குரு பயிற்சி பலன். நீங்கள் நிறைய பார்க்குறீங்க நம்ம சேனலில். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதர ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் எல்லாமே நமது நேயர்கள் முழுமையாக, தெளிவாக, உண்மையாக இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ஆதாரங்களோடு இந்த பதிவை நாங்கள் வெளியிடறோம். இந்த பலாபலங்களில் சில பேருக்கு நல்லதும் இருக்கலாம், சில பேருக்கு பரிகாரம் பண்ணிக்கூடிய அளவு தீமையான பலன்களும் இருக்கலாம். அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். என்ன பண்ணுறது, நன்மையும் நம்ம முழுமையாக அடைவுமா, இல்லை தீமையும் நமக்கு இல்லாமல் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடியனுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியன் என்னோட பேர். நான் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் வேத சிவ ஆகம குருகுலம், எங்களுடைய வேதம் ஆகமம் ஆலய வழிபாடுகள் பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறது, கும்பாபிஷேகங்கள் யாகங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது, நிற்கப்படிய கோவில்கள் எப்படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் குருகுலமாக அமைத்து பலவிதமான குழந்தைகளுக்கு ஐந்து ஆறு ஆண்டு கல்வி திட்டமாக இதை போதித்து கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்களும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறாவது தலைமுறையில் நான் இருக்கேன். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சிகளும் ஜோதிட புஸ்தகங்களும் பஞ்சாங்கங்களும் வெளியிட்டு ஜோதிட பலாபலங்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு இதை ஒரு கடமையாகவும் ஒரு சிறந்த பணியாகவும் செய்து கொண்டு வர நடத்தி கொண்டு இருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கி நான் இந்த பணியை நீங்கள் செஞ்சுன்னு வரேன். இந்த ஜோதிடமும் பல பேர் என்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. இந்த குருகுலத்தில் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் கல்வி திட்டமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தருவாயில் நான் இதில் அதிகமாக ஈடுபாட்டோடு மூழ்கி இருக்கிறதுனால ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதன் பிரகாரம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் கண்கூடவே பார்த்தவே தெரிஞ்சுருந்தேன். அதனால் சொல்கிறேன். அதனால் நமது நேயர்கள் இந்த திரைய தொலைக்காட்சியில் பேசினாலும் நமது நேயர்களும் இந்த பதிவில் நான் சொன்ன பலாபலன்கள்ங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எடுத்து உரைத்திருக்கிறேன். இது போக சொந்த ஜாதகத்திலும் பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி பெயர்ச்சிகள் தருவாயில் இந்த நேரத்தில் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் நல்ல ஜோதிடராக கொடுத்து தவறாமல் வரக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுன்னு அதில் வரக்கூடிய பலன்கள் தான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு நன்மையை தரும். எனவே நமது நேயர்கள் இந்த நான்கு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதுபோக தசாப்தி பலன்கள், சொந்த ஜாதக பலன்கள் நிறைய அதெல்லாம் பார்த்து முழுமையான ஜோதிட விவரங்களை பெற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு உண்டான ஆன்மீக சந்தேகங்களையும் ஜோதிட சந்தேகங்களையும் ஜாதகம், திருமண பொருத்தம், எண்கணிதம், வாஸ்து இது போன்ற இறை சம்பந்தமான எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.